ஹாய் தோழி தோழர்களே, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இங்கே பாருங்கள், கிளைமேட்டு கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு மழை இந்த பக்கம் அடி வர மழையெல்லாம் செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், தென்னை மரம்லாம் செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் லைவாகனு சொல்கிறது மழை வர மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கு. இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், பாத்ரூம் பைப் போட்டிருக்கோம், அதை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து எலக்ட்ரிக்கல் பைப்பு, அதாவது பாத்ரூமுக்கு லைட்டு சுவிட்ச் இதெல்லாம் பாருங்கள் பாயிண்ட் விட்ருக்கோம். இது வந்து வாஷ் பேஷனுக்காக இது ஒன்று. இது வந்து வாஷ் பேஷன் வந்து அவுட்லெட் தண்ணி, அதை வந்து பாருங்கள் இந்த இருக்கிறது வந்து இன்லெட் தண்ணி. இப்போ பாருங்கள், இது வந்து பாருங்கள், குளி இங்கே அடியில் பைப் இருக்குங்களா, அது வந்து வேஸ்ட் தண்ணி நம்ம போகிறதுக்கு, குளிக்கிற தண்ணி அந்த தண்ணியில் போய் போகிறதுக்கு. இப்போ நம்ம பாத்ரூம்குள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள், எடுத்தோடனே பாருங்கள், ஸ்டார்டிங் வந்து நம்ம வெஸ்டர்னுக்காக வச்சுருக்கோம். நம்ம வந்து சில பேர் கஸ்டமர் என்னென்ன கேட்பாங்க, யூரோப்பியன் கிளாஸ் செட்டு, வால் மோடிங் எல்லாம் கேட்பாங்க. கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இது வந்து டேங்குக்கு போகிற இன்லெட்டு. இந்த பார்த்தீங்கன்னா ஹெல்த் பாஸ்ட்டு அந்த மாதிரி கன்னுக்கு நம்ம வைக்கிற யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆர்டினரி ஷவர் தாங்க. அதாவது கஸ்டமர் வந்து ஆர்டினரி ஷவர் தான் கேட்டிருக்காங்க, நம்ம அதனால் ஆர்டினரி ஷவரை கொடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், கீழே அது அந்த வந்து கீழே வந்து நல்ல தண்ணி வருங்க, இது அதாவது கூல் வாட்டர் வருங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஹாட் வாட்டர், அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஹாட் வாட்டர், ரைட் சைடில் இருக்கிறது கூல் வாட்டர். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஷவருக்கு போகிற கன்சீல்டு வால்வு. மேலே பார்த்தீங்கன்னா ஷவரு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா. இது வந்து கீசரு, அதாவது ஒன்று சுடு தண்ணிக்கும் ஒன்று பச்சை தண்ணிக்கும். அதாவது சுடு தண்ணி பச்சை தண்ணிக்கு மேலே போயிட்டு சுடு தண்ணி அந்த பக்கம் ரைட் சைடில் வந்துட்டு இங்கே பாருங்கள், இங்கே வந்துடும். அவ்வளோதாங்க. இந்த காடி எடுக்கிறது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, வால் கட்டிங் பிளேடில் வந்து தேவையான அளவுக்கு, அதாவது 4 இன்ச்சு பிளேடும் போடலாம், 5 இன்ச்சு பிளேடும் போடலாம். நான் வந்து 5 இன்ச்சு பிளேடு போட்டேன். வால் கட்டிங்கில் தேவையான அளவுக்கு நம்ம காடி எடுத்துக்கணும். அதாவது பைப் மாதிரி அளவுக்கு காடி எடுத்துக்கலாம். பைப் மாதிரி அளவுக்கு காடி எடுத்துகிட்டு நீங்கள் பைப்பை வந்து கரெக்டாக, அதாவது கம்பி எதுக்கு கட்டியிருக்குன்னா அங்கே பாருங்கள், இந்த கம்பி வந்து பைப்பை வந்து களை பூசும் போதோ இல்லை இது பண்ணும் போதோ ஷேக் ஆகாமல் இருக்கும். அப்படியே பூசினாலே அந்த வெடிப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த கம்பி கட்டியிருக்கிறோம். அதனால் நீங்களும் பாருங்கள், நல்லா அங்கங்கே பைப்பை அந்த வீடியோ பார்த்து நீங்கள் பிளம்பிங் ஒர்க்கு செய்யறவங்களா இருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து கரெக்டாக அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கம்பி கட்டிக்கோங்க. பாருங்கள், நீட்டாக பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஒர்க்கு. அதே மாதிரி நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். இது வந்து கீசர் இருக்குங்க. இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கீசருக்காக விட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து கீசர் வேணால் இந்த இடத்துல மாட்டிக்கலாம், அதனால் கீசருக்காக விட்ருக்கோம். இது வந்து லைட் பாயிண்ட்டுங்க. அதே மாதிரி இங்கே வந்து வேஸ்ட் தண்ணி வந்து குளிக்க, வேஸ்ட் தண்ணிலாம் குளிக்கிற தண்ணி அந்த தண்ணிலாம் இதுக்குள்ளே போயிருங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரி பாருங்கள், வெளியே பார்த்தீங்களா சுவிட்ச் பாக்ஸ் வெளியே இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் பாக்ஸு. இங்கே வந்து சுவிட்ச் கண்ட்ரோலுங்க. இந்த பாத்ரூமுக்கு உள்ள நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு உள்ளே போகிற மாதிரி மேலே ஒரு லைட் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து கீழேங்க லைட், அதாவது இபி இதுக்காக போகிறதுக்காக அந்த பைப்பு கீழே விட்ருக்கேன். இந்த பாருங்கள், அந்த இது சைடில் பாருங்கள் ஒயரிங் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, இது ஒயரிங் பண்ணுறதுக்கு அந்த இதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த அவுட்லெட் டேங்கெல்லாம் லிங்க் பண்ணுங்க, நல்ல பைப்பு மெட்டீரியல்லாம் இருக்குது. இன்னும் வேலையை ஆரம்பிக்கல. இப்போதைக்கு பாத்ரூம் மட்டும் அர்ஜென்ட்டுங்கிறதுனால முடிச்சிருக்கேன். அது ஏன்னா பூசணும் இல்லையா, அதனால் அதுக்காக முடித்து கொடுத்துருக்கேன். இந்த ஒர்க்கு உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததா ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சர்ப்ரைஸ் பண்ணுங்கள் மறக்காமல். நிறைய பேர் சர்ப்ரைஸே பண்ணுறதில்ல.
லைக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எது எதுக்கோ நீங்கள் லைக் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்தந்த வீடியோக்கோ சொல்கிற ஃபன்னுக்கெல்லாம் லைக் பண்ணிட்டுருக்கீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருக்கோம், காடி எடுத்து. அதாவது சில விஷயங்கள் தெரியாதவங்களுக்குலாம் தெரியப்படுத்துகிறோம். அதுக்காக நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து டேப்புங்க. இந்த மாதிரி டேப்பும் நம்ம போடலாம். இந்த மாதிரி டேப்போட நம்ம லைஃப் வரும். அதாவது சிபிவிசி, இது பிராண்ட் வந்து சிபிவிசி. இது போட்டிங்கன்னா லைஃப் வரும். அதாவது சுடு தண்ணிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பைப் தான் போடணும். நல்லா லைஃப் தாங்கும். நம்ம வேறு பைப் ஏதாவது போட்டோம், அதாவது பிவிசி போட்டோம்னா சுடு தண்ணிக்கு அது செட் ஆகாது, மெல்ட் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து போடுறது பைப் வந்து நல்லா பைப்பாக நீங்கள் யார் ப்ளம்பரோ இல்லை யாராவது எலக்ட்ரிஷன் அந்த மாதிரி ப்ளம்பர் கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு எந்த பைப் போடலாம் அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒர்க்கு நல்லாயிருக்கும். நல்லா தெரிஞ்சவங்கள ஒர்க் பண்ண விடுங்க. உங்களுக்கு என்ன சொல்யூஷன் முறையோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அது ப்ளம்பர் வந்து அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. மறக்காமல் தோழி தோழர்களே, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஒரு சிறந்த இப்போ ஒரு நடுத்தர ஒரு பையன், நான்லாம் ஒரு சின்ன பையன். இது வரைக்கும் யூடியூப்பில் அந்த அளவுக்கு நான் பெருசாக ஒன்றும் வளர கிடையாது. யாரோ சொல்கிறது எவ்வளோ சொல்கிறது காமெடி ஃபன் அந்த மாதிரி சேட்டை இது ரீல்ஸ் போட்டு அவங்க ஸ்டாப்பில் போயிட்டுருக்காங்க. நான் அந்த அளவுக்கு இன்னும் வளர கிடையாது. இருந்தாலும் என்னையும் கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணி விடுங்க. ஊக்கத்துக்கு சொல்கிறேன், உங்களோட ஊக்கத்துவம் எனக்கு தேவை. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Tata, bye bye.